செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அருண் சேனல் செய்திகள்.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு. 1000 நாளாக போராடி வரும், 1000 நாளாக போராடி வரும் திருமண்டங்குடி விவசாயிகளை, திருமண்டங்குடி விவசாயிகளை, கரும்பு ஆலை விவசாயிகளை அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு. தள்ளுபடி செய், தள்ளுபடி செய். தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, விவசாயிகள் பெயரில், விவசாயிகள் பெயரில் அனைத்தையும் வங்கியில் பெற்ற கடன்கள் அனைத்தையும் தள்ளுபடி செய், தள்ளுபடி செய். ஏற்று நடத்து, ஏற்று நடத்து. தமிழ்நாடு அரசு ஏற்று நடத்து. கரும்பு ஆலை, கரும்பு ஆலை. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, ஏற்று நடத்து, ஏற்று நடத்து. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. விவசாயிகளுக்கு தெரியாமல் கடன் பெற்று ஊழல் செய்த, கடன் பெற்று ஊழல் செய்த கரும்பு ஆலை நிர்வாகம், வங்கியின் நிர்வாகிகள் அனைவர் மீதும், அனைவர் மீதும், ஊழல் செய்த அனைவர் மீதும் நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கிரிமினல் நடவடிக்கை எடுத்திடு, எடுத்திடு. தமிழ்நாடு அரசு எடுத்திடு. சுமார் 800 நாளாக டெல்லியிலே வீரமிக்க போராட்டத்தை நடத்திய விவசாயிகளின் உறுதியான போராட்டமும் அவர்களுடைய தியாகமும் பாசிச மோடி அரசை எவ்வாறு பணிய வைத்ததோ அதே போல விவசாயிகளுக்கு தெரியாமல் வங்கியில் கடன் பெற்று ஆலையையும் விற்றுவிட்டு விவசாயிகளை நடுத்தருவில் அலையவிட்ட, போராட வைத்த, அவர்களது கோரிக்கைகளில் தீர்வு காணாத தாயுமானவர் திராவிட மாடல் திமுக அரசை கரும்பு விவசாயிகளுடைய உறுதியான போராட்டம் அடிபணிய வைக்கும் என்ற விவரத்தினை கூறி இந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கேற்ற தோழர்கள், தலைமை வகித்த தோழர் லட்சுமணன், அதே போல முன்னிலை வைத்த தோழர்கள் அருள் தாமஸ், அதே போல துவக்கி வைத்த தோழர் காளியப்பன், சங்க சுவாமிமலை விமல்நாதன், அதே போல போராட்டக்குழு தலைவர் தங்க காசிநாதன், போராட்டக்குழு செயலாளர் நாகன் முருகேசன், அதே போல மக்கள் விடுதலைய மாநில துணைத் தலைவர் அருணாச்சலம் உள்ளிட்ட தோழர்களுக்கும், அதே போல பங்கெடுத்த தோழர்கள் நம்மளுடைய மக்கள் அதிகாரத்துடைய மாவட்ட செயலாளர் தேவா, அதே போல மக்கள் கலை இலக்கிய கழகத்துடைய மாநகர செயலாளர் சாம்பான், அதே போல மார்க்சிய பெரியாரிய அம்பேத்கர் கூட்டமைப்புடைய ஒருங்கிணைப்பாளர் மூர்த்தி, ஆட்டோ ஓட்டுநர் பாதுகாப்பு சங்க ஒருங்கிணைப்பாளர் சாமிநாதன், அதே போல சங்க நிர்வாகிகள் மாரிமுத்து, ராஜேந்திரன், சபாமணி, செந்தமிழ் செல்வன், ஜஸ்டின் ராஜேந்திரன் உள்ளிட்ட தோழர்களுக்கும், அதே போல போராட்ட குழு தோழர்கள் நம்மளுடைய மோகன்தாஸ், முருகானந்தம், சொக்கலிங்கம், முனுசாமி, அர்ஜுன் ராஜா, சைவராஜ், தினேஷ் உள்ளிட்ட தோழர்களுக்கும் ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக ஒரு பக்ருதீன் நன்றி சொல்றாரு. இருந்தாலும் அதற்கு முன்னதாக இங்கே நம்ம அவங்க பேரெல்லாம் சொல்லணும்னு, அதுபோல கோவையிலிருந்து இந்த ஆர்ப்பாட்டத்துக்காக வந்து பங்கெடுத்த பொறியாளர் துரை அசோகன், ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை இயக்க மாவட்ட தலைவர் அழகு தியாகராஜன் உள்ளிட்ட தோழர்களுக்கும், அதே போல இந்த ஆர்ப்பாட்டம் சிறப்பாக நடைபெற ஒத்துழைத்த உதவி செய்த அத்துணை தோழர்களுக்கும் புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல உரிய முறையிலே அனுமதி அளித்த நம்ம காவல்துறை அதிகாரிகளுக்கும் நண்பர்களுக்கும், அதுபோல செய்தி சேகரித்து சென்ற செய்தியாளர்களுக்கும், ஒளியொலி அமைத்து கொடுத்த அன்பு தோழர் ஜெயபால் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் ஒரு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு ஒரு கோரிக்கை முழக்கம் பண்றோம்.